ஓம் சக்தி. தெய்வம் அருள். தெய்வு அம் என்ற இரண்டும் சேர்ந்து தெய்வம் என்றாகும். தெய்வு என்பது தேய்மானம் ஆகும். உயிர்களுக்கு ஏற்படுகிற அழிவே தேய்மானம் என்பது. அதனை தடுக்க அம் என்ற அம்மாவின் அருள் தேவை. எதை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம் மகனே, என்னை மட்டும் விலை கொடுத்து வாங்க முடியாது. இரண்டிற்கு மட்டுமே நான் கட்டுப்படுவேன் மகனே. ஒன்று பக்தி, இன்னொன்று தூய்மையான தொண்டு. கடலில் விழுந்த துரும்பு என்றாவது ஒரு நாள் கரையை சேர்வது போல என்னையே அடைக்கலமாக வந்து சேர்ந்த உங்களையெல்லாம் கரை சேர்க்காமல் விட்டுவிட மாட்டேன் மகனே. குழந்தை பிறந்து அதற்கு பசி ஏற்படுகிறது. பசியால் அழுகிறது. கை கால்களை உதறிக்கொள்கிறது. அதன் தேவைக்காக பசியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். அழுகிற சக்தியை கொடுத்திருக்கிறேன். அழுகிற குழந்தையை தூக்கி வைத்து தாய் என்ன செய்கிறாள்? தன் மார்பில் வைத்துக் கொள்கிறாள். பாலை உறிஞ்சி குடித்து கொள்ள வேண்டிய முயற்சி யாருடையது? அந்த குழந்தையினுடையதல்லவா? அதுபோல இங்கே சில வாய்ப்புகளை நான் உங்களுக்கு ஏற்படுத்தித்தான் கொடுக்க முடியும். மற்ற முயற்சிகளை நீதான் மேற்கொள்ள வேண்டும். நீதான் முயன்று உயர வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.